எல்லோருக்கும் வணக்கம். Nethra TV மூலியமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேஷம் அந்த ராசி லக்னக்காரர்களை பற்றி சில முக்கியமான விஷயங்களை ஒரு பதிவாக பார்க்க போகிறோம். கடந்த பதிவில் பார்த்தீங்கன்னா மகரம் அப்படிங்கிற ராசி லக்னக்காரர்களை பற்றி பார்த்துருந்தோம். இன்னைக்கு வந்து மேச ராசி மேச லக்னக்காரர்கள் காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில், அதாவது ராசியின் அடிப்படையில் எண்ணி வரும் பொழுது முதல் ராசி லக்னமாக வரக்கூடியது இந்த மேசம்தான். மேசம் ரிஷபம் அப்படின்னு வரிசையா சொல்லிட்டு வருவாங்க. அப்ப முதல் ராசி லக்னமாக வரக்கூடியது இந்த மேசம் தான் வச்சுக்கோங்களேன். பொதுவாகவே வாழ்க்கையில அந்த சொத்து பார்த்து பணம் பொருள் இது சார்ந்த விஷயங்களை விட மன நிம்மதி, மன நிறைவு, மன திருப்தி இதுல வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள்னு வச்சுக்கோங்களேன். இந்த மேசத்தில் பிறந்தவர்களே பணம் காசு சொத்து பத்து இதெல்லாம் விட நம்மளுடைய மன நிம்மதி, மன நிறைவு, ஒரு விஷயத்துல திருப்தியா இருக்கணும்டா போதுங்கிற மனசோட இருக்கணும். நம்மளுடைய சொந்த பந்தங்கள், நம்மளுடைய உறவுகள் இதுதான் முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த மனப்பாங்கினை பெற்ற நபர்களாக இந்த மேசத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வாழ்க்கையில நம்ம செய்யக்கூடிய ஒரு செயல் மற்றவர்களை கவர வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். நம்ம ஒரு விஷயம் செய்யறோம் அப்படின்னா நம்ம செய்யறதை பார்த்து எப்படி அதை செஞ்சா, எப்படி அவன் இப்படி இருக்கா இப்படிங்கிற மாதிரி தான் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் மற்றவர்களை கவர வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்குள்ள வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கும். நானும் வாழ்க்கையில எத்தனை விஷயத்துக்கு தாண்டா அட்ஜஸ்ட் பண்ணி போறது அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி வாழ்க்கையில நிறைய விஷயங்களுக்காக அட்ஜஸ்ட் செய்து கொள்ளக்கூடிய நபர்கள்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு சாப்பாடு இல்லைன்னா விட்டுட்டேன், குடிக்கிறது தண்ணி கூட இல்லைன்னா விட்டுட்டேன், நாளைக்கு இப்படியே சொன்னா எப்படா இப்படின்னு கேட்பாங்க பாத்தீங்களா. இந்த மாதிரி அட்ஜஸ்ட் வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள், அந்த இடத்திற்காக மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள், அந்த அட்ஜஸ்ட் செய்து போகக்கூடிய குணநலங்களை கொண்ட நபர்களாக இந்த மேசத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. எந்த ஒரு செயலின் மீதும் தன்னுடைய முழுமையான சக்தியை வெளிக்காட்டக்கூடிய நபர்களும் வச்சுக்கோங்க. ஒரு விஷயம் செய்யறோம் அப்படின்னா அதுல ஃபுல் எஃபோர்ட், அது கஷ்டப்பட்டு அதை எப்படி செய்யணும்ல, ஒவ்வொருத்தன் ஏனோ தானோ செய்வான். அப்படி இல்லாம அந்த விஷயத்துல முழுமையான சக்தியை வெளிக்காட்டி அந்த செயலை செய்யக்கூடிய நபர்களாக இந்த மேசராசி மேசலக்கணத்தில் பிறந்த நபர்கள் இருப்பார்கள். எதையும் உருவாக்கக்கூடிய அந்த சக்தி, எதையும் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த சக்தி கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இடத்துல எந்த ஒரு விஷயமாகவும் எந்த ஒரு விஷயமும் எந்த ஒரு மூலதனமும் நம்மகிட்ட இல்லாட்டியும் கூட இந்த வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எந்த ஒரு இடத்துல எதுவுமே இல்லாத இடத்துல கூட தன்னுடைய திறமையின் மூலமாக எதையும் உருவாக்கக்கூடிய சக்தி கொண்ட நபர்களாக இருப்பாங்க வச்சுங்க. உர்ரா நான் மன்னித்தரண்டா இப்படிங்கிற அந்த அந்த எண்ணம் இவர்களுக்குள்ள வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கும். பொதுவாகவே இந்த வேகமாக உணவு உண்ணக்கூடிய நபர்களும் வச்சுக்கோங்க. அந்த கோழி கொத்துன்னு சொல்லுவாங்கல்ல, உட்காந்து சாப்பிட்டதும் தெரியாது எந்திரிச்சதும் தெரியாது, டக்கு டக்குன்னு போட்டு சாப்பிட்டு எந்திரிச்சு போயிட்டே இருப்பாங்க. அந்த கோழி கொத்துன்னு சொல்லக்கூடிய நபர்களாக இந்த மேசத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்க வச்சுக்கோங்க. உட்காந்து சாப்பிட்றதே தெரியாது.
உட்காந்தாங்கன்னா 2 நிமிஷம் சாப்பிட்டு எழுந்திரிச்சு போயிடுவாங்க. என்னடா சாப்பிட்டா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இவங்க சாப்பிட்றத பார்க்கும் பொழுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மேசத்தில் பிறந்தவர்களே உடலினுடைய ஆரோக்கியத்தை கவனிக்காத நபர்கள்னு சொல்லலாம். இந்த மேசத்தில் பிறந்தவர்களை கிடைச்சதை சாப்பிட்றது, நினைச்ச நேரத்துல சாப்பிட்றது, சரியா தூக்கம் இல்லாம இருக்கிறது, தூக்கத்தை தள்ளி போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல உடலை பற்றின சில ஆரோக்கியத்தன்மை இதை பத்தி இந்த மாதிரியான விஷயங்களை கவனிக்காத நபர்களாக இந்த மேசராசி மேசலக்கணத்தில் பிறந்த உடல்னா எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது அந்த கவனம் இவர்கள்ட்ட இருக்காது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ராசி அதிபதி 8ஆம் அதிபதி ஆகிறதுனால பெருமளவு ஒரு ரகசியம் காக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தனக்குள் ஏதாவது ஒரு ரகசியத்தை வைத்துக் கொள்ளக்கூடிய நபர்களாக இந்த மேசராசி மேசலக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். இவர்களுக்கும் இவர்கள் மனதிற்குமே பல நேரங்கள்ல கருத்து மோதல்கள் வரக்கூடிய வாய்ப்பு வந்துகிட்டே வச்சுங்க. இவங்க மனசும் இவங்களும் இதை செய்யலாம், இது வேண்டாம், இதை செய்யலாம், இது வேண்டாம் இப்படிங்கிற அந்த மனதிற்கும் உடலுக்குமே இவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா அடிக்கடி கருத்து மோதல்கள் வரக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த மேசத்தில் பிறந்தவருக்கு வந்துகிட்டே இருக்கும். இவரது தாயார் இருக்காரு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய அம்மா வாழ்க்கையில ஏதோ ஒரு காலத்துல ஏதோ ஒரு சூழல்ல நல்லா ஒரு கஷ்டப்பட்ட சூழல்ல இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். எங்க அம்மாலாம் வாழ்க்கையில படாத கஷ்டம் இல்லடா இப்படின்னு சொல்றாங்க பாருங்களா, அந்த மாதிரி இப்ப சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அல்லது தற்போது கூட நல்லா ஒரு கஷ்ட சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய தாயாரை பெற்ற நபர்களாக இருப்பார். எங்க அம்மாலாம் பாவண்டா, அவ்வளவு கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்துனாங்க, இவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, இப்பவும் அவங்க கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க இப்படின்னு சொல்லக்கூடிய சூழல்லாம் இந்த மேசராசி மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவருடைய ராசிய லக்ன அதிபதி பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில கடகம் அப்படிங்கிற வீட்டுல நாலாவது வீட்டுல போய் நீச்சமாகிறார் செவ்வாய் பகவான். இவருக்கு அதிபதி செவ்வாய் பகவான் தான். அவர் 4ஆம் இடத்துல போய் நீச்சமாகிறாரு. அப்போ இடம், நிலம், வீடு, வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல வாழ்நாள்ல பிரச்சனையை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் வச்சுக்கோங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த வாகனம் சார்ந்த வகையில சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய, புதுசாக ஒரு வாகனம் வாங்குவோம், அதுல சில செலவுகள் வச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய வாய்ப்பு, அல்லது வாகனம் சார்ந்த கடன்ல சிக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு, வீடு கட்டணும்னு நினைக்கும் போதெல்லாம் அதுல சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு, வீடு கட்டணும்னு நினைக்கும் போதெல்லாம் தள்ளி போகக்கூடிய வாய்ப்பு, அல்லது வாழ்க்கையில வீடே கட்ட முடியாத சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு, வீடு சார்ந்த விஷயங்கள்ல கடனில் சிக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புலாம் இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு இயல்பாக ஏற்படும். மற்றவருடைய ஆலோசனை கேட்டு நம்ம போய் ஒரு விஷயத்துல போய் அவன் கேட்பான், எனக்கு இது தெரியலன்னு ஒருத்தங்கிட்ட போய் கேட்டேன், அவன் பைத்தியக்கார மாதிரி ஒரு ஐடியா சொல்லி கொடுத்துட்டு போயிட்டான், அதை போய் பயன்படுத்தி கடைசியில நான் அதுல போய் சிக்கல்ல சிக்கிக்கிட்டு அவன் பாட்டுக்கு எஸ்கேப் ஆகி போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி மற்றவருடைய ஆலோசனை கேட்டு அதுல சில பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு இயல்பாக ஏற்படும். அதாவது எத்தனை பேர் வந்தாலும் என்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்தவே முடியாது, எத்தனை பேர் வந்தாலும் நான் அப்படியே எதிர்த்து நிற்பேன் இப்படிங்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் கூட இவர் தாயார் முன்னிலையில் அந்த அன்பு, கருணை, பாசம் இதற்கு கட்டுப்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். அப்படியே கோபம் பீறிட்டு நிக்குது இருந்தாலும் கூட இவர் தாயார் வந்து அப்படியே மேல கை வச்சாங்கன்னு வச்சுங்க, அப்படியே அமைதியாயிருவாங்க. சரிங்கம்மா நான் கேட்டுக்கிறேன் இப்படிங்கிற மாதிரி தாயாருடைய அன்புக்கும் கருணைக்கும் கட்டுப்படக்கூடிய நபர்களாக இந்த மேசராசி மேச லக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். பொதுவாகவே இந்த நான்காம் பாவம் என்பது சுகஸ்தானம்னு வச்சுக்கங்களேன். நான் ஏற்கனவே ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்கேன், உடலுடைய ஆரோக்கியத்தை கவனிக்காத நபர்கள் மேசராசியில் பிறந்தவர்கள், மேச லக்னத்தில் பிறந்தவர்களே. அதனால இந்த உடலுடைய ஆரோக்கியத்தை கவனிக்காமல் போவதன் காரணமாகவே வாழ்க்கையில சில உடல் உபாதைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, உடல் சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த மேசத்தில் பிறந்தவருக்கு இயல்பா ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்க. அடிக்கடி அடிபடுறது, நோய் வாய்ப்படுறது, அல்லது ஏதாவது ஒரு தொற்று ஏற்படுறது, உடம்புல சில பிரச்சனை வருது, கை வலி, கால் வலி, தலைவலி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை, உடல் சார்ந்த பிரச்சனைகளை அது சார்ந்த விஷயங்கள்ல சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இவர்களுடைய ராசி அதிபதி லக்ன அதிபதி செவ்வாய் பகவான் சொல்லக்கூடிய கிரகம் காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில 10வது வீட்டுல உச்சமடைகிறார். 10வது வீடு என்பது என்னன்னு கேட்டாலே கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது. அதே மாதிரி இந்த மேசத்தில் பிறந்தவர்கள் தொழில் சார்ந்த விஷயங்களை உச்சமடைகிறார் இல்லைங்க. அப்ப தொழில் சார்ந்த விஷயங்களை இவர்களை விட யாருனாலும் எந்த விஷயம் சிறப்பாக செய்ய முடியாதுன்னு வச்சுக்கோங்க. அந்த தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ரொம்ப கவனமாகவும் கருத்தாகவும் செய்யக்கூடிய நபர்கள். அந்த தொழிலை இவன் செய்யற தொழில் இவன் தானே நம்பர் 1 இப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். அது கர்மஸ்தானம் அப்படிங்கிறதுனால பொதுவாக தான் செய்யக்கூடிய விஷயங்கள்ல ரொம்ப தான் செய்யக்கூடிய செயல்கள்லன்னு வச்சுக்கோங்க, தான் செய்யக்கூடிய செயல்கள்ல ரொம்ப கவனமாக செயல்படக்கூடிய நபர்களாக இந்த மேசத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். பொதுவாகவே தன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த அலட்சியத்தன்மையின் காரணமாக வாழ்க்கையில பல விஷயங்களை இழக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். அதை அப்புறம் பார்த்துக்கலாம், அது இப்ப செஞ்சுக்கலாம், அதை அப்புறம் செஞ்சுக்கலாம் இப்படிங்கிற அந்த அலட்சியத்தன்மையின் காரணமாகவே வாழ்க்கையில நிறைய விஷயங்களை இழக்கக்கூடிய வாய்ப்பு, அதுல சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புலாம் அந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். நான் ஏன் இந்த விஷயத்தை செய்யணும், என்னை ஏன் இந்த விஷயத்தை செய்ய சொல்றேன் இப்படிங்கிற அந்த செயலுக்கான காரணம்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா. செயலுக்கான காரணம் கேட்கக்கூடிய நபர்கள் ஒருத்தர் சிலர் இருப்பார் பாத்தீங்களா. அந்த மாதிரி இந்த மேசத்தில் பிறந்தவர்கள் என்ன எதுக்குடா செய்ய சொல்றேன், நான் ஏன்டா இதை செய்யணும் இப்படிங்கிற அந்த செயலுக்கான காரணம் கேட்பதன் மூலமாகவே வாழ்க்கையில சில பிரச்சனைகள், இவன் கூப்பிட்டா எதா இருந்தாலும் ஒரு கேள்வி கேட்டே இருப்பான், அவன் அனுப்பிச்சுடு இப்படிங்கிற மாதிரி அந்த காரணமாகவே வாழ்க்கையில நிறைய விஷயங்களை இழக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தாய் வழி உறவு இருக்கு பாத்தீங்களா, அதுல சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, அவர்களிடம் சில கருத்து மோதல்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம், அம்மா கூட பிறந்தவங்க அவங்க கூட நான் பேசுனது இல்லைங்க, இல்ல அவங்க இப்ப எப்ப பார்த்தாலும் எங்களை பொறாமையா தான் பார்ப்பாங்க, இல்ல அவங்க கூட சில கருத்து மோதல் வந்துகிட்டே இருக்கு எங்களுக்கு அப்படிங்கிற சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் அந்த மேசராசி மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். நான் சொல்லக்கூடிய விஷயம்லாம் பாத்தீங்கன்னா இந்த மேசராசி மேச லக்னக்காரர்களுடைய அந்த அதிபதி அந்த காலபுருஷ தத்துவத்தையும் அந்த பாவங்களையும் அதனுடைய பலன்களையும் இணைத்து சில விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். நான் சொல்லக்கூடிய விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.